லட்சுமி, நான் சொன்னோம்ல அந்த சாமியார், அது இவர்தான். ஏக்கா, இந்த கோயிலுக்கு நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். ஆனா இந்த சாமியாரை நான் பார்த்ததே கிடையாது.
ஆமாக்கா, நானும் நிறைய வாட்டி வந்திருக்கேன். ஆனால் நான் பார்த்ததே இல்லை அந்த சாமியாரை.
என்னமோ சின்ன பொண்ணு, எனக்கு தெரியல. அன்னைக்கு நான் எங்க தங்கச்சி கூட வேற ஒரு சாமியாரை பார்க்க தான் வந்தோம். அப்ப இவர் தான் எங்களை கூப்பிட்டு பேசினாரு. சரி, இப்ப வா, நம்ம என்ன விஷயம்னு போய் கேட்டு பார்ப்போம். ஆ, வாங்க வாங்க, கேட்டு பார்ப்போம். சாமி வணக்கம். உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா?
நான் எப்படி உங்களை மறக்க முடியும்? நீங்க இங்கே வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன்.
சாமி, நாங்க எங்க வீட்டோட பிரச்சனை ஒரு விஷயம் கேட்கலான்னு தான் வந்தோம்.
உட்காருங்கள். உட்காருங்க உட்காருங்க.
சாமி, அன்னைக்கு உங்களை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறமே எங்க வீட்டில் நிறைய பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், என்ன பண்ணணும்னு தெரியல. அந்த மாதிரி உங்களே இன்னொரு வாட்டி பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரி உங்க வீட்டுக்குள்ள ஒரு பொருள் வந்திருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வர வரைக்கும் இந்த பிரச்சனை இப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
சாமி, அப்ப இதுக்கு ஒரு முடிவே கட்ட முடியாதா? சாமி, எனக்கு ஒரு சந்தேகம். எங்க வீட்டில் நடக்க மாதிரி எங்க கூட உள்ளவங்க வீட்டில எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வருமோ?
எவ்வளவு சீக்கிரம் உங்களால் முடியுமோ இந்த பிரச்சனையை நீங்கள் முடிச்சிருங்க. இல்லைன்னா உங்களுக்கு உங்கள் கூட இருக்கிற எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஐயோ, என்ன சாமி இப்படி சொல்லிட்டாரு?
அந்த பொருள் என்னன்னு கண்டுபிடிக்க ஏதாவது வழி உண்டா சாமி?
இல்லை, அந்த பொருள் என்னன்னு நீங்களே கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்தாதான் உண்டு. இங்கே யாரோ தான் அதை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்திருக்கீங்க. அது என்னன்னு கண்டுபிடிங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஆவி ஏதோ ஒரு தீரா ஆசையோட தான் அலைஞ்சிட்டு இருக்கு. அதோட ஆசை நிறைவேற வரைக்கும் அது உங்களை விட்டு போவாது.
என்னது, தீர ஆசையோட அலைஞ்சிட்டு இருக்கா? ஐயோ, இப்ப நம்ம என்ன பண்ணது?
உங்களை வச்சு தான் அந்த ஆசையை நிறைவேற்ற போகுதுன்னு நினைக்கிறேன். இல்லை என்றால் ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடக்கணும்?
சாமி, இப்போதைக்கு இந்த பிரச்சனைக்கு ஏதாவது முடிவு கட்ட முடியுமா? சாமி, நீங்க எங்க கூட எங்க வீடு வரைக்கும் வாங்கலேன். ஒருவேளை நீங்க அங்க வந்தா ஏதாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
நான் அன்னைக்கே சொன்னேன், என்னால் எதுவும் பண்ண முடியாது. நான் ஒன்றும் கடவுள் கிடையாது. அதனால என்னால் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் தான் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். முதல்ல நான் என்ன என்ன சொன்னனோ அதை போய் பண்ணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லார்கிட்டயும் கேளுங்க, வெளியே இருந்து ஏதாவது பொருள் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அது என்ன என்றது கண்டுபிடிச்சி என்கிட்ட எடுத்துட்டு வாங்க. இப்போதைக்கு எனக்கு இவ்வளோதான் பண்ண முடியும். இதுக்கு மேலே என்னால் எதுவும் பண்ண முடியாது. எல்லாம் அந்த ஆண்டவன் கையில தான் இருக்கு.
சரிங்க சாமி.
வரக்கூடிய சிவராத்திரிக்கு முன்னாடி நீங்கள் அதை கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சிவனுக்கு நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க பிரச்சனையெல்லாம் சீக்கிரமா முடியும். கவலைப்படாம போயிட்டு வாங்க.
சரிங்க சாமி.
போயிட்டு வாங்க. என் அப்பன் சிவன் எப்பவும் உங்களுக்கு துணையா இருப்பாரு.
ரொம்ப நன்றி சாமி. சரி, நாங்க வாரோம்.
சென்று வாருங்கள்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இவங்க பிரச்சனையெல்லாம் சீக்கிரமா ஒரு முடிவுக்கு வரட்டும்.
இந்த நேரத்தில் யாரும் நமக்கு ஃபோன் பண்ணுதா? ஹலோ, எட்டி காவியா, நீயா? என்னடி இந்நேரம் ஃபோன் பண்ணியிருக்க? அப்படியா, நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். இல்லை, இன்னும் ஒரு போர்ஷன் கூட இருக்கு. அதே முடிச்சாச்சுன்னா நாளைக்கு ஒரு வாட்டி ரிவர்ஸ் பண்ணிடுவேன் காலையில். ஆ சரி சரி டி, நான் அப்புறம் ஃபோன் போடுங்க. நீ படிச்சுட்டு எனக்கு கூப்பிட்டு சொல்லு. சரி டி, வச்சிடட்டா? ஆ சரி. எப்படியாவது இந்த ஒரு போர்ஷனே முடிச்சிட்டேன்னா மாதிரி கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்கலாம். காலையில் ஒரு வாட்டி ரிவர்ஸ் பண்ணிட்டா போதும்.
சத்யா.
என்ன, யாரை கூப்பிட்ட மாதிரி இருந்த? வீட்லேயும் யாரும் இல்லை.
சத்யா.
யாரை கூப்பிட்ட மாதிரி சவுண்டு கேட்டு தெரியலையே. வீட்டில் வேற யாரும் இல்லை. யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்கே. அம்மா வந்தாச்சு. ஆ, எப்பம்மா நீங்கள் வந்தீங்க? நீங்கள் வந்துட்டு என்ன கூப்பிடவே இல்லை. ஏம்மா, நான் பாட்டு பேசிட்டே இருக்கேன், நீ அந்த சைடு திரும்பியே நின்றுட்டு இருக்க. ஏன் அந்த சைடு திரும்பியே நிற்க? நான் எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன். ஆ, பாட்டி எங்கம்மா? நீ மட்டும் நிற்க? பாட்டி செல்வியம்மா வீட்டில் நிற்காங்களோ? அம்மா திரும்புமா இந்த சைடு. ஏம்மா, ஏம்மா ஒரு மாதிரி சிரிச்சுட்டே நிற்க? ஏம்மா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா, ஏம்மா இப்படி நிற்க? ஏம்மா, ஏம்மா ஆம்பளை வயசுல பேசுக? ஏம்மா பேய், எங்க அம்மா இல்லை. ஏம்மா பேய், ஏம்மா காப்பாத்துமா. ஏம்மா. ஐயோ, அது பின்னாடியே வருதே.
நில்லு, ஓடாத, நில்லு.
ஏம்மா, இது யாருன்னே தெரியலையே கடவுளே, என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா?
நில்லு.
ஏட்டி, என்னடி உங்க அக்கா இப்படி இருக்கா? அவளை நம்ம வீட்டில் வந்து நிற்க சொல்லுடி. இங்கே ஒரு வாரம் வந்து நிற்க சொல்லு. எம்மா, நான் அவளை கூப்பிடாம ஒன்றும் இருக்கல, கூப்பிட்டாச்சு. பிள்ளைகளுக்கு டியூஷன் அதெல்லாம் உண்டுலாமா, அதனால அவ அங்கேயே இருக்கா. ஏட்டி, நீயாச்சும் அங்கே போய் நில்லுட்டி 2-3 நாள். ஏம்மா, ஒரு 2-3 நாள் அங்கேதாம்மா நின்னேன். இனிமே போகணுமா. இங்கே சோபிக்கு டியூஷன் இருக்கா, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகல, அதனால தான் நான் போகாம இருக்கேன். எனக்கும் கஷ்டமாக தாம்மா இருக்கு அவளை அங்கே தனியாக விட்டுட்டு இருக்கிறதுக்கு. ஏட்டி, இதுக்கு என்ன வாங்குட்டி ஒரு முடிவு? அம்மா, அவனே கோயிலுக்கு போயிருக்காளா, போயிட்டு வரட்டும், நம்ம கேட்டு பார்ப்போம். எனக்கு கேட்டாலே நெஞ்செல்லாம் படபடான்னு இருக்குட்டி. அம்மா, நீ அப்பா வேணா ஃபோன் போட்டு வர சொல்ல. ஆமாட்டி, நானும் அதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஒரு வாரம் இங்கே வந்து நிற்கிறது கூப்பிடணும். அவங்க வீட்டுக்காரர் இன்னும் வரல. நான் என்ன சொன்னீங்க, அவங்க வீட்டுக்காருக்கு ஃபோனை போட்டு சொல்ல சொல்லிட்டி, என்ன பிரச்சனை என்னதுன்னு சொன்னா தானே அவர் இங்கே வந்து நிற்பாரு. அம்மா, அவ மாமியாரை பார்த்துக்கிறதுக்கும் அவங்க வீட்டுக்காரர் தானம்மா இருக்காரு, எப்படிம்மா இங்கே வந்து நிற்பாவ?
எல்லாம் சரிதான், ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு அவ தனியாலாம் இருக்கா. எம்மா இப்பதான் நீ இருக்கேல்ல, நீ ஒரு வாரம் நின்னுக்கோ, அதுக்குள்ள அத்தை வந்துருவாரு. நான் பொம்பளைலாம்மா எனக்கு தெரிய மாட்டேங்கி. இதுக்கெல்லாம் போட்டு கோவப்படக்கூடாதும்மா, அவளுக்கு நம்ம இப்பதான் ஆறுதலா இருக்கணும். எல்லாம் சரிதான் டி, ஆனா எனக்கு மனசு கேட்க மாட்டேங்கி. இவ்வளோ பிரச்சனை வச்சுட்டு அந்த வீட்டிலே இருக்கா பத்தியா இன்னும். அம்மா அவ எப்ப வருவாள அவள்கிட்ட கேட்டு பாரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து இங்கே நிப்போம். ஆமாட்டி வரட்டு, வந்துட்டு கேட்டு பார்ப்போம். ஒரு வேளை இங்கே நிற்கதா இருந்தா கொஞ்சம் பிரச்சனையாவது முடியும்ல. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு இல்லாம போச்சே. ஆமாட்டி, எவ்வளவு நாள் தான் இந்த ஆவி கூட சண்டை போட்டுட்டு கிடக்குது. டக்கு புக்குன்னு இந்த விஷயத்த முடிச்சு விடணும். ஆமா ஆமா, பேய் பிசாசுன்னு அலுத்து போச்சுமா. இப்போ முன்னாடி பண்ற பயமே கிடையாது. அம்மா நான்லாம் பேய நேரில் பார்க்க வரைக்கும் நம்பவே இல்லைம்மா. அவ சொல்லுகா, சரி அவளுக்கு ஏதோ தோணுனதா இருக்கும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா நேரில் வந்துட்டுமா. எம்மா அன்னைக்கு ஒரு நாள் அங்கே நின்னே எனக்கு போதும் போதும்னு ஆயிட்டுமா. ஒரு நாள் நின்னதுக்கே நீ இப்படி பேசியேட்டி என்ன கஷ்டமா இருக்கும், ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சுட்டு அங்கே தனியாக நிற்கிறதுக்கு. ஆமாம்மா, எனக்கு பிள்ளைகளை நினச்சாதான் கஷ்டமா இருக்கு. இந்த சத்யா தானே அப்பப்போ எதையோ பார்த்தேன் தலை சுற்றி கீழே உழலாம் செஞ்சுட்டு இருக்கா. ஒருவேளை அவ தான் எதையாச்சும் வெளியே கிடந்து எடுத்துட்டு வந்திருப்பாளோ? ஏம்மா எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கையே கிடையாதும்மா. ஏதோ ஒரு பொருளை எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்குள்ள பேய் வந்துருமா? மட்டி பழைய காலத்து ஆட்களெல்லாம் சொல்லுவாங்க, சில பேர் இந்த மந்திரிச்சு போடுறது பொம்மை, அப்புறம் அந்த எலுமிச்சப்பழம் அப்படியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் தாண்டிட்டு வந்தாலும் வீட்டுக்குள்ளே ஆவி வந்துரும் சொல்லுவாங்க டி. ஆ பழைய காலத்து ஆளுகள் சும்மா தேவையில்லாமல் எதையாச்சும் கிளப்பி விட்டுருப்பாங்க, அதையும் நம்பிட்டே இருக்கதா? இந்த காலத்தில் அப்படியெல்லாம் கிடையாதும்மா. சின்ன பிள்ளைகள் கூட நம்பாதுமா. நம்மளாம் எவ்வளோ வளர்ந்துருக்கோம், இப்போவும் அறிவில்லாமல் பேசிட்டு இருந்தா எப்படிம்மா? நீங்களாம் அப்படி தாட்டி பேசுவியோ? நீயும் கண்ணால் பார்க்க தானே செஞ்ச, பின்ன எப்படி அது வீட்டுக்குள்ளே வந்துச்சு? ஆமாம்மா, அதுதான் எனக்கும் புரியல. ஆ அவ இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரட்டும், என்னன்னு கேட்டு பார்ப்போம். சரிம்மா. ஆ உனக்கு டீ ஏதாவது வேணுமா? ஆமாம் வாட்டி ஒரு டீயை போட்டு தா, தலை நல்லா வலிக்கால இருக்கு. நான் 11 மணிக்கு ஒரு டீ குடிச்சாதான் நல்லாயிருக்கும். நானும் குடிக்காண்டாந்தாட்டி பார்ப்பேன், சும்மாவே இருக்கம்ல. அங்கே என்ன தோட்டத்துக்கு அங்கே இங்கேன்னு போயிட்டு வந்து வேலையாக இருக்கும்போது மறந்துடுவேன். இங்கே சும்மாவே இருக்க பத்தியா, அதனால எனக்கு தலைவலிச்சால இருக்கு. சரி வாங்கம்மா, இந்த காய்கறியை கட் பண்ணியாச்சு, வா அப்படியே போயிட்டு சாம்பாரை குக்கரில் வச்சுட்டு உனக்கு டீ போட்டு தாரேன். சரி வா. ஏ கலா, எங்க டீ போற? தண்ணி வருதுன்னாவா பாட்டியா, அதான் எடுக்க போறேன். அப்படியா டீ? ஆ சரி சரி. நீங்கள் போகலையா பாட்டி தண்ணி எடுக்கிறதுக்கு? இல்லாட்டி எனக்கு நல்ல முதுகுவலியாக இருக்குது, அதான் இங்கே இப்படியே இருக்கேன். உங்கள் மருமகளங்க? அவளா? அவள் எங்கேயாச்சும் போயிருப்பா, எனக்கு எங்கே தெரியும், என்கிட்ட என்ன சொல்லிட்ட போறா? பாட்டியே இருங்க, நான் ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வாரேன். ஆ போயிட்டு வா போயிட்டு வா. இவள்கிட்ட விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா அவ பாட்டுக்கு போயிட்டாளே. சரி சரி வரட்டு கேட்போம். இந்த அம்மா எங்கே போனானே தெரியல, இந்த வீட்டுக்குள்ளே வந்தது யாருன்னு தெரியல. அம்மைக்கு ஃபோனை போட்டால் ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறா. சோனி வர்றதுக்கு இன்னும் நிறைய நேரம் ஆகும். என்ன செய்யறதுக்கு தெரியலையே, எனக்கு பயமாக இருக்கு. அம்மைக்கு இன்னொருக்கா கூப்பிட்டு பார்க்கலாம். ஹலோ ஏம்மா, நீ எப்பம்மா வருவ? அம்மா சீக்கிரம் வாம்மா, வீட்டுக்குள்ள என்னமோ சத்தமெல்லாம் கேக்கு. நீ தான் நிக்கன்னு சொல்லி நடக்கல போய் பார்த்தேம்மா. ஆனால் அங்கே வேற யாரும் ஒரு பொம்பளை சிரிச்சுட்டே நின்றுட்டு இருந்தாம்மா. எம்மா சீக்கிரம் வாம்மா, எனக்கு பயமா இருக்கு. ஆ சரிம்மா. மறுபடியும் என்னமோ சத்தம் கேக்கு. நம்ம வெளியில போய் இருப்போம், அதுதான் நல்லது அம்மா வர வரைக்கும்.
எட்டி வந்துட்டியா? எட்டி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் டி. என்ன பாட்டியோ, உங்க மருமகள் கூட திருப்பியும் சண்டையோ? எட்டி, இவ ஒருத்தி எங்க வீட்டு பாட கேட்கறதுக்கே வந்துருவா. எட்டி, அது கிடையாது டி. பின்ன என்னது கேளுங்க. எட்டி, நேற்று நைட்டு உனக்கு சத்தம் கேட்டுச்சா? இந்த குடுகுடுப்புக்காரன் வந்தது. ஆமா பாட்டி, எனக்கும் சத்தம் கேட்டுச்சு. ஊருக்குள்ள ஃபுல்லா இதுதான் பேச்சு. எட்டி, ஊருக்குள்ள ஏதோ பேய் பிசாசு கிளம்பிட்டாமே. ஆமா பாட்டி, அந்த குடுகுடுப்புக்காரன் ஓடுனவன் தான் காலையில வரவே இல்லை. பாட்டி, அந்த ராணியக்கா இருக்காவளா, அவங்க வீட்டு முன்னாடி வச்சு தான் இந்த மாதிரி சத்தம் போட்டுட்டே ஓடுனவளாம். அப்படியாட்டி, ஒருவேளை அவங்க வீட்டில் தான் ஏதாச்சும் பேய் பிசாசுன்னு இருக்குமோ என்னம்மா பாட்டியா தெரியல. ஆனா ஊருக்குள்ளுக்கு இதுதான் பேச்சு. எனக்கு வேற வெளியே போறதுக்கே பயமா இருக்கு. நாளை இப்போ 6 மணி ஆனது வீட்டுக்குள்ள போயிட்டு கதவை சாத்திடுவேன். அப்படியாட்டி, யாராச்சும் பார்த்தாவளா? இல்ல பாட்டியா, யாரும் பார்க்கல. ஆனா குடுகுடுப்புக்காரன் எதையோ பார்த்து தான் பயந்து ஓடி இருக்க போல இருக்கு. ஆமாட்டி, நைட்டு நேரத்தில் அந்த குடுகுடுப்புக்காரன் வந்து அடுத்த நாள் காலையில வந்து குறி சொல்லுவான்னு கேட்டிருக்கேன். அந்த ஆள் அந்த போனவன் திருப்பி வரவே இல்லையே. ஆமா பாட்டியா, அப்ப ஏதாவது விஷயம் இருக்க போய் தானே இப்படியெல்லாம் நடக்கு. ஆமாட்டி, இனிமே ஊருக்குள்ள கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் போல இருக்கு. ஆமா, உங்க புருஷங்கார வேலைக்கெல்லாம் போறானா? இங்க அண்ணா குடிச்சு மல்லாக்க படுத்திருக்கான். எங்க பையன் வேலைக்கு போறதுனால கொஞ்சம் காசு வருது. பையனுக்கு பொண்ணு என்னமா பாக்கியாட்டி? ஆமா பாட்டியா, பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏதாவது தெரிஞ்ச நல்ல பொண்ணு இருந்தேன்னா சொல்லுங்க, கட்டி வச்சிருவோம். ஆ, எனக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளை இருக்குட்டி, நான் சொல்லுங்க. ஆ சரி பாட்டி, நல்ல பிள்ளையா இருந்தா கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். உங்க பையன் என்ன வேலைக்கு பார்க்கான்? ஆ, பெரிய ஐடி கம்பெனில வேலை பார்க்கான். மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம். ஆ, 1 லட்ச ரூபா வாங்குறானோ? ஆமா. சரி, அப்ப நான் அந்த பிள்ளையை கேட்டுட்டு சொல்லுங்க உனக்கு. ஆ ஆ சரி சரி.